வணக்கம் நண்பர்களே, வரலாற்றில் மறைந்து கிடக்கும் உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நம் வீடியோவில் வரலாற்றில் மிகப்பெரிய செல்வந்தன் யார் தெரியுமா? இன்று பிலேனியர்களின் பெயர்கள் பட்டியலில் இருக்கலாம். ஆனால் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒருவரின் செல்வம் இன்றைய எல்லா பில்லியனியர்களையும் மிஞ்சியது. அவர்தான் மாலி பேரரசின் மன்னன் Mansa Musa. ஆயிரத்தி முன்னூற்றி பனிரெண்டாம் ஆண்டு சிம்மாசனத்தில் ஏறிய Mansa Musa தங்கம் நிறைந்த மாலி பேரரசின் சக்கரவர்த்தி. அவரது செல்வம் இன்றைய மதிப்பில் நானூறு பில்லியன் டாலர், எவராலும் எட்ட முடியாத அளவு. அந்த நாடு தங்கம், வைரம், உப்புக்கல், விலை மதிப்புள்ள வணிகம் எல்லாம் நிரம்பிய பூமி. இதன் மையத்தில் இருந்த செல்வத்தின் காவலர்தான் Mansa Musa. ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நாலில் அவர் மக்கா யாத்திரைக்கு புறப்பட்டார். அந்த பயணம் உலகையே அதிர்ச்சியடையச் செய்தது. அறுபதாயிரம் பேர், பனிரெண்டு அடிமைகள், நூற்றுக்கணக்கான ஒட்டகங்கள், ஒவ்வொரு ஒட்டகமும் தங்கத்தில் மூழ்கியது. இவர் எவ்வளவு பணக்காரர் தெரியுமா? இன்று உலகின் முன்னணி பில்லேனியர்களின் செல்வத்தை சேர்த்தாலும் மன்சா மூசாவின் செல்வத்தை ஒப்பிட முடியாது என்று பொருளாதார வ வரலாற்றாளர்கள் சொல்லுகிறார்கள். கணக்கில் போட்டால் அவரதின் சொத்து மதிப்பு நானூறு பில்லியன் டாலர் மதிப்பு. அவர் சென்ற இடமெல்லாம் தங்கத்தை சிதறடித்து கொடுத்தார். எகிப்து, மெக்கா, மத்திய கிழக்கு எல்லாம் அவரால் தங்கத்தின் மதிப்பு குறைந்தது. அங்குள்ள பொருளாதாரம் வருடங்கள் கணக்கில் பாதிக்கப்பட்டது. அவரது கருணை எகிப்தில் உள்ள ஏழைகளுக்கு தங்கமழை பொழிந்தது. இன்றும் அவரின் செல்வம், புகழ், பெருமை வரலாற்றில் அழியாத அடையாளமாகவே உள்ளது. அவருடைய ஆட்சியில் கல்வி, கலாச்சாரம், பள்ளிகள், பள்ளி வாசல்கள், நூலகங்கள் அனைத்தும் வளர்ந்தன. டும்குட் என்ற நகரம் உலகின் உலகின் பெரிய கல்வி மையமாக மாறியது. இன்று உலக வரலாற்றை பார்த்தால் மிகப்பெரிய செல்வந்தர் யார்? பதில் ஒரே ஒன்றுதான், Mansa Musa, தங்கத்தில் வாழ்ந்த பேரரசன். நன்றிகள் பல.